நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாழ் வாழ்க. இன்றைய தினம் மதுரை திருப்பரங்குன்றம் மலைமேல் அமைந்துள்ள காசி விஸ்வநாத பெருமான் ஆலயத்தை தரிசித்து மகிழ்ந்தோம். இந்த மலைமேல் வீற்றிருக்கும் விஸ்வநாத பெருமான், விசாலாட்சி அம்மை மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள். இந்த மலைமேல் அமைந்திருக்கும் ஆலயத்திற்கு வருபவர்கள் மிக பேறு பெற்றவர்கள். அம்பாளும் சுவாமியும் அருள்பாலித்து இங்கே மதுரையம்பதியிலே மக்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சொந்தங்களும் இந்த ஆலயத்தை தரிசித்து சுவாமியின் பேரருள் பெற வேண்டுகிறேன். இந்த பழம்பெரும் மலைமேல் அமைந்துள்ள ஆலயத்தை பற்றி ஒரு சிறிய குறிப்பை பதிவிடுகின்றேன். இந்த ஆலயம் பல நூறு வருடங்களுக்கு முன்னால் நக்கீரர் தவம் செய்த இடம். இந்த மலையில் நக்கீர பெருமான் தவம் செய்து முக்தியடைந்தார். முன்னொரு காலத்தில் கார்கி முனி இந்த ஆலயத்தில் தவம் செய்து சாகா வரம் வேண்டி சிவபெருமானிடம் தவம் செய்தார். அதற்காக 1000 முனிவர்களை அழித்து சம்ஹாரம் பண்ணி இந்த வரத்தை பெறும் பொருட்டு 999 முனிவர்களை அவருடைய குடிலில் அடைத்து வைத்தார். ஒரு முனிவர் தேவைப்பட்டது. அப்பொழுது நக்கீர பெருமான் ஆலமரத்தின் அடியில் சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அதை பார்த்த கார்கி முனி இந்த தவத்தை எப்படியும் கலைக்க வேண்டும் என்று ஆலமரத்தின் இலையை ரூபமாக ஒரு பாதி மீனாகவும் ஒரு பாதி பறவையாகவும் கொண்டு பூஜையை கலைத்தார். அதனால் பூஜை கலைந்து நக்கீர பெருமான் சிறையில் அடைக்கப்பட்டார். 1000 முனிவர்களை அடைத்து வைத்து சித்திரவதை பண்ணினார். இதை நக்கீர பெருமான் முருகனிடம் முறையிட்டு தன்னுடைய தவ சக்தியால் எம்பெருமானிடம் முறையிட்டு வேண்டுதல் வைத்த பொழுது முருகப்பெருமான் தோன்றி தன்னுடைய வேலால் கார்கி முனியை வதம் செய்தார். மேலுமாக இந்த முனிவர்கள் விடுவிக்கப்பட்டனர். அவர்களுக்கெல்லாம் முக்தி கொடுக்கும் பொருட்டு இந்த மலையில் முருகப்பெருமான் தன்னுடைய வடிவேல் கொண்டு கங்கை நதியை வருவித்தார். இந்த பஞ்சாரட்ச மலைகளுக்கு நடுவில் கங்கை தீர்த்தத்தை உண்டாக்கி முக்தி அளித்தார். இங்கே இந்த ஆலயத்தில் 18 சித்தர்களில் ஒருவரான மச்சமுனி முக்தி பெற்றார். அவர் இன்னும் மீனாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். நாங்களும் அடியார்களும் சுவாமியை மச்சமுனியை தரிசித்து ஆசி பெற்றோம், அருள் பெற்றோம். அத்துணை சொந்தங்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து பேரருள் பெற வாழ்த்தி வணங்குகின்றோம். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.